கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த இறைமக்களே, இன்றைய நாளில் நாம் அனைவரும் ஒன்று கூடி உலக மீட்பர் விழாவை, நவநாள் விழாவை நாம் இந்த திருப்பலி வழியாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சபை வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் அன்னை கன்னிமரியாளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு போற்றுதற்குரிய விழாக்கள் எடுக்கப்பட்டு பக்தி காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இயேசு யார் என்று அறியக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை எழுந்த பொழுது பல குருக்கள் முயற்சி எடுத்து இயேசுவினுடைய பிரசன்னத்தை மக்களுக்கு தொடர்ந்து வெளிப்படுத்த வேண்டும், அன்னையினுடைய பக்தி அதிகமாக வளர்கின்ற சூழ்நிலையில் இயேசு யார் என்று தெரியாமல் போய்விடுவாரோ என்ற எண்ணம் இருந்த சூழ்நிலையில் இயேசுவினுடைய முக்கியத்துவத்தை திருச்சபை வரலாற்றில் சிறப்பு மிகுந்த ஒரு விதத்தில் எடுத்துக்காட்டிய வரலாற்று பின்னணியை நாம் சற்று சிந்தித்து பார்க்கலாம். இன்றைய சூழ்நிலையில் அன்னை கன்னிமரியாளுக்கு நாம் அளவு கடந்த அன்பும் பாசமும் புகழ்ச்சியும் நன்றியும் செலுத்துகின்றோம். இந்த நாளில் உலக மீட்பர் விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்னை கன்னிமரியாள் திருச்சபையால் இப்படியும் அழைக்கப்படுகின்றார், இணை மீட்பர், கோ ரெடிமர். இணை மீட்பர் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசுவோடு இணைந்து அந்த மீட்பு திட்டத்தில் பங்கெடுத்தவர். பிறப்பு முதல் அவருடைய இறப்பு வரை அன்னை கன்னிமரியாள் இயேசுவோடு உடனிருந்தார். இயேசுனுடைய பணி வாழ்வில் பங்கெடுத்தார். இயேசுனுடைய பணி வாழ்வை சிறப்பாக செய்வதற்கு அறிவுரை வழங்கினார். கானாவூர் திருமணத்தில் ரசம் தீர்ந்த பொழுது நான் என்ன செய்ய முடியும் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது அன்னை கன்னிமரியாள் அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி, உன்னிடம் இந்த ஆற்றல் இருக்கின்றது, இறை ஆற்றல் இருக்கின்றது, இந்த வல்ல செயலை, இந்த புதுமையை உம்மால் செய்ய முடியும் என்று சொல்லி தன்னுடைய மகனிடம் இருந்த ஆற்றலை, இறை ஆற்றலை உணர்த்தியவர், சுட்டி காட்டியவர். அன்னை கன்னிமரியாள் இணை மீட்பராக திருச்சபையால் போற்றப்படுகின்றார்.
இந்த திருத்தலத்திற்கு மிகவும் சிறப்பு மிகுந்த ஒரு நிலையாக உலக மீட்பரும் இணை மீட்பரும் இந்த ஆலயத்தில், திருத்தலத்தில், Basilica வில் இருந்து கடவுளுடைய அருள் ஆசிரை மக்கள் இங்கு வந்து பெற்றுச் செல்லுகின்றார்கள் என்பது நாம் அறிந்த பெரிய உண்மை. இந்த இடத்திற்கு வரக்கூடிய மக்கள் மீட்பை பெற்றுக் கொள்கின்றார்கள். நம் அனைவருக்கும் தெரியும், கிறிஸ்து என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அபிஷேகம் செய்யப்பட்டவர். இயேசு என்று சொன்னால் இரட்சகர். எனவே இயேசு என்று எப்பொழுதெல்லாம் நாம் உச்சரிக்கின்றோமோ இரட்சகர், என்னை மீட்டவர், இந்த உலகை மீட்டவர் என்ற உண்மையை உணர்ந்து கொள்கின்றோம். நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்துவால் அர்ச்சிக்கப்பட்டிருக்கின்றேன், அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றேன் என்ற உண்மையையும், இயேசு என்ற வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது மீட்பர், என்னுடைய மீட்பர் என்ற உண்மையையும் உணரக்கூடிய உண்மையை நாம் அறிந்து செயல்படுகின்றோம். அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளே, மீட்பர் நம்மை காப்பாற்றக்கூடியவர். எதிலிருந்து காப்பாற்றக்கூடியவர்? எப்படியெல்லாம் காப்பாற்றக்கூடியவர்? பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் கனிவும் மன தாழ்மையும் உடையவன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகின்றார். அந்த ஆறுதலான வார்த்தையை சொல்வதோடு மட்டுமல்லாமல் ஆண்டவரிடம் இருக்கக்கூடிய அந்த கனிவும் மன தாழ்மையும் நமக்கு எப்பொழுதுமே இருக்கின்ற பொழுது நம்முடைய உறவுகள் பலப்படும், நம்முடைய உறவுகள் சிறப்பாக இருக்கும், நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்ற உண்மையை மீட்பர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் இளைப்பாறுதல் தருவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்விலிருந்து நீங்கள் கனிவையும் மனத்தாழ்மையையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். புதுமையையும் நன்மைத்தனத்தையும் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று விரும்புகின்ற நாம் அன்னை கன்னிமரியாளிடமும் புனிதர்களிடமும் நாம் பல்வேறு வேண்டுதல்களை வைக்கின்றோம். அந்த வேண்டுதல்கள் வழியாக நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் அதே நேரத்தில் அந்த அன்னை கன்னிமரியாளிடமிருந்தும் புனிதர்களிடமிருந்தும் அவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்ற நற்செய்தி மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வின் அங்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற சிறப்பான அழைப்பையும் நாம் உணர்ந்து செயல்பட, நாம் ஒவ்வொரு நாளும் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தையும் நாம் கற்றுக்கொள்வோம். பம்பாய் ரயில் நிலையத்தில் ஒரு பெண்மணியானவர் இரவு 10 மணிக்கு அங்கே அமர்ந்திருக்கின்றார். அங்கே அமர்ந்திருந்த அந்த பெண்மணியானவர் ரயில்வே நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருவரை பார்த்து, அடுத்த ட்ரெயின் எப்பொழுது வரும், ரயில் எப்பொழுது வரும் என்று கேட்கின்றார். அந்த பணியாளர் சொல்லுகின்றார், கடைசி ரயில் போய்விட்டது, இனி நாளைதான் அந்த அடுத்த ரயில் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நீங்கள் யாரை பார்க்க வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, என்னுடைய மகன் ரயில்வே துறையில் வேலை செய்கின்றார், டெல்லியில் வேலை செய்கின்றார், நான் அவரை பார்க்க வந்திருக்கின்றேன், எனக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்ட பொழுது, நீங்கள் இங்கே தங்கிக் கொள்ளுங்கள், நாளை உங்களை ரயில் ஏற்றி டெல்லிக்கு அனுப்புகின்றேன் என்று சொல்லுகின்றார். அந்த பணியாளரும் அடுத்த நாள் அந்த பெண்மணியை ரயில் ஏற்றி அனுப்புகின்றார். அவர் சென்று பார்த்தது யாரை என்று சொன்னால், அவருடைய மகன் லால் பகதூர் சாஸ்திரியை. அவர் ரயில்வேயில் வேலை செய்யவில்லை, ரயில்வே துறை அமைச்சராக இருந்தவர். அந்த ரயில்வே துறை அமைச்சராக இருந்து எளிய விதத்தில் தன்னுடைய பணியை மட்டும் செய்து கொண்டிருந்தவர். தன்னுடைய தாயை பற்றி கூட அதிகமாக நினைக்கவில்லை. தன்னுடைய தாயும் தன்னுடைய மகனால் பெரிய பெருமிதம் கொண்டு, அல்லது என்னுடைய மகன் இந்த பெரிய பதவியை வகிக்கிறான் என்று கூட அந்த தாய்க்கு தெரியவில்லை. அந்த தாழ்ச்சியை, அந்த எளிமையை அந்த நிகழ்வு வழியாக நாம் அறிந்து கொள்கின்றோம். அன்னை கன்னிமரியாளுடைய வாழ்வில் நாம் மிகவும் மிகவும் அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய சிறப்பான பண்பு இந்த தாழ்ச்சி என்ற பண்பு. அன்னை கன்னிமரியாள் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். அன்னை கன்னிமரியாலும் இயேசுனுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இயேசுவை வந்து காண அமர்ந்திருந்த பொழுது, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லி, என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை யாரெல்லாம் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்கள்தான் என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் என்று சொல்லி தம்முடைய சீடர்களை சுட்டி காட்டிய நிகழ்வை நாம் நற்செய்தியில் அறிந்து கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற விரும்புகின்றோமா? அந்த கடவுளுடைய திருவுளம் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் ஏதோ மேலுலகு செல்ல போகின்றோம், மோட்சம் அடைந்த பிறகு அந்த கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றப் போகின்றோம் என்ற எண்ணம் ஒருவேளை நம்முடைய உள்ளத்தில் எழலாம். ஆனால் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு சிறந்த தளம் நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதெல்லாம் கடவுளுடைய விருப்பத்தை, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி அன்பு செய்து பாசத்தை வெளிப்படுத்தி கடமை உணர்வோடு நாம் செயல்படுகின்றோமோ, அதை நாம் எப்படி செய்கின்றோம் என்று சொன்னால் கடவுளுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகின்றோம். கடவுள் விரும்புவது நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதைத்தான். இன்றைய சூழ்நிலையில், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலை நம்மை எப்படி மாற்றிவிட்டது என்று சொன்னால், நம்மை பிரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்று அதிகமாக இருக்கின்றன. தொழில்நுட்ப வசதிகள், வாழ்க்கை வசதிகள், செல்வ செருக்கு எல்லாம் வந்துவிட்ட பிறகு உறவுகளை நாம் பிரிந்து செல்லக்கூடிய நிலையில் இன்று இருக்கின்றோம். இப்படி சொல்வார்கள், கடலில் விழுந்தவனை கூட காப்பாற்றி விடலாம், கடனில் விழுந்தவனை காப்பாற்ற முடியாது என்று சொல்வார்கள்.
ஒருவேளை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாமும் பல வகையான கடனில் சிக்கி இருக்கின்றோம் என்றுதான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் நமக்கு அன்பு செலுத்தியவர்களை, நம்முடைய தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுக்காரர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய கடனை, அன்பு கடனை செலுத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால் நாம் கடன்பட்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். நம்முடைய வாழ்வில் பாசத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் நாம் கடன்பட்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். நாம் நம்முடைய கடமைகளை செய்யவில்லை என்று சொன்னால் நாம் நம்முடைய கடமையிலிருந்து கடன்பட்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். எனவே ஒருவரை காப்பாற்றக்கூடிய நிலையில் நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் முதலாவதாக ஆண்டவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நாம் நம்மை முதலாவதாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இறை வார்த்தை நமக்கு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் அழைப்பை விடுத்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் இறை வார்த்தையை கேட்கின்ற பொழுது, இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது நாம் மீட்பை உணர்ந்து பார்க்க வேண்டும். என்னை காப்பாற்றிய இயேசு என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றார் என்று சொல்லி அதை நிறைவேற்றக்கூடிய கடமை உணர்வு உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையையும் நாம் கற்றுக்கொள்வோம். மீட்பராக இருந்து நம்மை காப்பாற்றிய ஆண்டவர், இணை மீட்பராக இருந்து நம்மை காப்பாற்றிய அன்னை கன்னிமரியாள் நமக்கு மிகச்சிறந்த முன் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த Basilica என்பது அப்படிப்பட்ட மாபெரும் பெருமையை பெற்றிருக்கின்றது. உலக மீட்பரையும் சகாய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு எல்லாவற்றையும் வாரி வழங்குகின்ற தாயாக இருந்து அந்த அன்னை செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மீட்பர், இணை மீட்பருடைய அருள் ஆசீர் இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த காலகட்டத்தில் விஞ்ஞான முன்னேற்றங்கள், மருத்துவ விஞ்ஞானம் முன்னேற்றி கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் நம்முடைய உடலில் உள்ள அந்த தொப்புள் கொடியை கூட, பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய தொப்புள் கொடியை கூட பாதுகாத்து, வங்கியில் பாதுகாத்து அந்த குழந்தை வளருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது அதே அந்த தொப்புள் கொடியை வைத்து, அந்த உடல் உறுப்பினுடைய பாகத்தை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய முன்னேற்றம் இன்று வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த தொப்புள் கொடியினுடைய ஆற்றல் அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒன்று என்று மருத்துவ விஞ்ஞானம் இன்று கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தொப்புள் கொடிகளை பெற்றிருக்கின்றோம். அந்த உறவுகளை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த உறவுகளை நாம் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். அந்த உறவு பழைய உறவாக, காலம் சென்ற உறவாக இல்லாமல் அது தொன்று தொற்று வளர்க்கக்கூடிய ஒரு உறவாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகளில் செயல்படுத்த வேண்டும். எனவே நம்முடைய சுயநலத்தை அகற்றி, ஆணவத்தை அகற்றி, அகந்தையை அகற்றி, செல்வ செருக்கை அகற்றி, நான் வகிக்கின்ற பதவி என்ற அகங்காரத்தை அகற்றி தாழ்ச்சி என்ற பண்பை நாம் கடைபிடிக்கின்றோம் என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நாளும் அந்த மீட்பு செயலில் சிறு சிறு அளவில் பிறருக்கு உதவி கொண்டே இருக்க முடியும். அந்த மீட்பினுடைய செயலை நம்மில் பிறர் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பிறருக்கு மீட்பு அளிக்கக்கூடியவர்களாக ஆண்டவருடைய அந்த அற்புத செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக வாழ நாம் சிறப்பாக அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நாளில் புனித சந்தியாகப்பருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இயேசுனுடைய அரசுரிமையில் ஒருவர் வலப்புறமும் ஒருவர் இடப்புறமும் அமர வேண்டும் என்று அவருடைய தாய் கேட்டார். நம் எல்லோருக்கும் தெரியும், புனித சந்தியாகப்பர் திருத்தூதர்களில் முதல் மறைசாட்சி. என்னுடைய நான் குடிக்க இருக்கும் துன்பக்கிண்ணத்தில் நீங்கள் பங்கெடுக்க முடியும் என்று இயேசு கேட்ட அந்த கேள்விக்கு தம்முடைய வாழ்வு வழியாக, தம்முடைய மறைசாட்சிய வாழ்வு வழியாக புனித சந்தியாகப்பர் பதில் சொல்லிவிட்டார். ஸ்பெயின் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த ஒரு நாடு. புனித சந்தியாகப்பரை தங்களுடைய நாட்டினுடைய பாதுகாவலராக கொண்டிருக்கின்றார்கள். சண்டியாகோ என்று இருக்கக்கூடிய அந்த இடத்தில் திருத்தலத்திற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு செல்வது போன்று பாத யாத்திரையாக பயணம் செய்வார்கள் என்பது வரலாறு. அந்த புனிதருடைய நினைவையும் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். தம்முடைய வாழ்வில் தம்முடைய உறவுக்காரரான இயேசுவினுடைய பெருமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆதாயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பிய சந்தியாகப்பரும் புனித அருளப்பரும் இயேசுனுடைய துன்பக்கிண்ணத்தில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை பெற்று இயேசுனுடைய நற்செய்தியை அறிவித்தார்கள். அன்பு மிகுந்த சகோதர சகோதரிகளை, நான் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையை அறிவோம். பெரும் சுமையை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன வார்த்தையையும் அறிவோம். உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன வார்த்தையையும் அறிவோம். இப்படிப்பட்ட ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் கொடுக்கக்கூடிய மீட்பர், அப்படிப்பட்ட ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் தன்னுடைய மகனிடமிருந்து ஆசியை, அருள் ஆசிரியை பெற்று தரக்கூடிய சகாய அன்னை இந்த Basilica விற்கு சிறப்பு மிகுந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து செல்லக்கூடிய நாம் அனைவருமே அவர்களிடமிருந்து அந்த மீட்பு திட்டத்தை அறிந்து கொள்வோம். நாமும் அந்த மீட்பை இந்த உலகத்திற்கு நம்முடைய நல் செயல்கள் வழியாக எடுத்து காட்டுவோம் என்ற எண்ணத்தோடு இந்த திருப்பலியில் கலந்து கொள்வோம். உலக மீட்பரும் சகாய அன்னையும் நாம் எல்லோருக்கும் நிறைவான ஆசிரையும் நல்லெண்ணத்தையும் மீட்கக்கூடிய, காக்கக்கூடிய, காப்பாற்றக்கூடிய, உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தை எப்பொழுதும் கொடுத்து நம்மை வழிநடத்துவார்களாக. ஆமேன்.